Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் வந்து நிர்மலா சீதாராமனை சந்திச்சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரளிகள்லாம் போயிட்டு இருக்கு. இதுக்கு சீமான் அவர்களே முற்றுப்புள்ளி வச்சுட்டார் அப்படின்னே சொல்லலாம். குணசேகரன் அவர்களுக்கு ஒரு வேலையே இல்லை போகுது. சன் நியூஸ்னாலே வந்து சீமான் அவர்களை எதிர்த்து தான் நியூஸ் போடணும்னு சொல்லிட்டு சும்மா பொருளையை கிளப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நிர்மலா சீதாராமன் சீமான் அவர்கள் சந்திச்சிட்டாரு அப்படின்ற ஒரு செய்தி வந்துச்சு. உடனே நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து ஆமாம், ஸ்டாலின் அவர்களோட உருவத்தில் வந்து அதாவது வந்து வேடமிட்டு போய் நிர்மலா சீதாராமனை சந்திச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கூட்டணி பிஜேபி கூட வைக்கிறேன்னா எப்படி நான் 60 இடங்கள்ல வந்து வேட்பாளர்களை போட்டிருக்கேன், 60 இடங்கள்ல வேட்பாளர்கள் தயாராக இருக்காங்க, வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, மீதி இடங்கள்ல வேட்பாளரை போட்டுட்டு வந்துட்டு இருக்கேன், நான் தனித்து போட்டி தான், என்னாலும் தனித்து போட்டி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் என்னோட சின்னத்துக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எனவே சீமான் அவர்களுக்கு என்ன சின்னம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு மிக முக்கிய கேள்வி வந்திருக்கு. அதாவது வந்து சீமான் அவர்கள் கேட்குற சின்னத்தை கொடுக்கணும், விவசாய சின்னத்தை கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா மைக் சின்னத்தில் நிற்கலாம், இல்லைன்னா வேறு சிம்மம் என்ன சின்னம் கேட்குறாரோ அதை கொடுக்கணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே வந்து சீமான் அவர்கள் வந்து விவசாய சின்னத்தோட நல்லா ஏன்னா வந்து அதில் தான் நல்ல வாக்குகள் பெற்றார். ஏன்னா வந்து அதுக்கு மாதிரி மெழுகுவர்த்தி சின்னத்தில் வந்து ஒரு 3% வாக்கு வாங்கினார். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு 6% 5% ஆனது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விவசாய சின்னத்தில் தான். அதுக்கப்புறம் மைக் சின்னத்தில் வாங்கினார். ஆனாலுமே வந்து அந்த விவசாய சின்னம்ன்றது வந்து சீமான் அவர்களுக்கான சின்னமாகவே இருந்துட்டு வந்துச்சு எல்லாருக்கும் மத்தியிலுமே. அது ரொம்ப நல்ல சின்னம். அது அந்த சின்னத்தில் சீமான் அவர்கள் நின்றுக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்விகள் வந்து எல்லார் பக்கமே வந்துச்சு. எனவே மறுபடியும் சீமான் அவர்கள் விவசாய சின்னத்துக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்காரா இல்லை வேறு சின்னத்தோட போவாரா அப்படின்ற கேள்விகள் தெரியல. பட் ஆனால் சீமான் அவர்கள்னாலே விவசாய சின்னம் தான் அப்படின்றது வந்து நிறைய மக்கள் மத்தியில் பதிஞ்சிருச்சு. எப்படி வந்து திமுகனா ரெட்டை சூரியன், அதிமுக ரெட்டலையோ அதே மாதிரி தான் வந்து இப்படி இப்படி ஒன்று இருக்குது. எனவே வந்து இந்த வாட்டி கண்டிப்பாக சீமான் அவர்கள் விவசாய சின்னத்தோட போகணும் அப்படின்றது எல்லாரோட மக்களோட ஆசையாக இருக்குது அப்படின்றது எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கள்.